Hi, hello, good morning everyone. I am your Kanmani Udaya. நான் பஸ்ஸில் இருக்கிறேன். எப்படின்டா நயினாதீவு போகிறதுக்கு போகிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. உங்களுக்கும் கோபுர தரிசனத்தை காட்டிட்டு நான் உள்ளுக்கு போயிட்டு, உள்ளுக்கு வீடியோ எடுக்க இயலாது. உள்ளுக்கு போய் மிக அழகாக பூச இறைவனையையும் அம்மையையும் சுமந்தபடி யாரால் இறைவனை சுமக்க முடியும்? ஒரு சிவபக்தனால் தான் சுமக்க முடியும். அந்த சிவபக்தன் யார்? எழில் கொஞ்சும் இலங்கை வேந்தன் ராவணேஸ்வரன். பாருங்க காய்ஸ் எப்படி இருக்கிறான்னு சொல்லி மன்னன். வெளியே இருந்து உள்ளுக்கு வந்துட்டோம். உள்ளுக்கு வந்தாலும் கேட் லாக்கு. எப்படி இருக்கு, எவ்வளோ சனங்கண்டு பாருங்க, நிறைய சனம். சரியா? ஆனால் ஒரு திருவிழா டைமுகளில், விசேஷ டைமுகளில் மட்டும் அன்னதானத்துக்கு போகக்கூடாது காய்ஸ். பாருங்கள் என் தலையெல்லாம் எப்படி இருக்குது எங்களுக்கு. இது 51 சக்தி பீடங்களில் 50வது சக்தி பீடம் அப்படின்னு சொல்லி நயினாதீவு நாகபூசணி அம்மன் ஆலயம் அப்படின்னு சொல்லி அதனுடைய வரலாறை பற்றி நாங்கள் பார்ப்போம். ஹாய், ஹலோ, வணக்கம் என் அன்பு உறவுகளே, நான் உங்கள் கண்மணி உதயா. ஒரு வழியாக நாங்கள் எங்கே வந்துட்டோம்? படகுல இருந்து இறங்கி கோயிலுக்கு வந்து அருள்மிகு நயினாதீவு நாகபூசணி அம்மன் ஆலய கோபுர தரிசனத்தை பார்க்குறோம். இப்போ அரோகரா சொல்லிக்கங்க, நயினாதீவு நாகபூசணி அம்மனுக்கு அரோகரா. பாருங்கள் கோபுர அழகை பாருங்கள். தரிசனத்தை நீங்களும் பெற்று பெருவாழ்வு வாழணும். எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு பாருங்கள். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். அதனால் நீங்களும் அந்த கோபுர தரிசனத்தை பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி உங்களுக்கும் கோபுர தரிசனத்தை காட்டிட்டு நான் உள்ளுக்கு போயிட்டு, உள்ளுக்கு வீடியோ எடுக்க இயலாது. உள்ளுக்கு போய் மிக அழகாக பூசை, சரியா, தரிசனம் மிக அம்மனுடைய தரிசனம் மிக அழகாக இருந்துச்சு. பூசை முடிச்சுட்டு வெளியே வந்துட்டோம். அன்றைக்கு என்னென்னு கேட்டால் இதுதானே சுமங்கலி விரதம் தானே. அதோட நிறைய நல்லா இருந்துச்சு பூசை. அதெல்லாம் முடிச்சு உள்ளுக்கு கேமரா கொண்டு எடுக்க இயலாதனால, கேமரா தான் கொண்டு போக கூடானாங்க. ஆனால் போகணுமே நான் கொண்டு எடுக்கலை. காரணம் என்னென்னா பூசைக்கு இடைஞ்சலாக இருக்கும் அப்படின்ட்டு. பாருங்கள் யாருன்னு பாருங்கள், பார்த்தீங்களா என்றால் பசி களைப்பு, பசி கொடுமையம்மா, மேனி நடுங்குதம்மா அப்படின்ற மாதிரி. பூசை முடிஞ்சு நாங்கள் விரதம் தானே, பூசை முடிஞ்சு பசி வந்துருச்சு. அதோட சரி எங்கடா சோறு போடுவாங்க அன்னதானம்னு சொல்லி அன்னதான மண்டபத்தை நோக்கி எங்களுடைய கால்கள் தேடிக்கிட்டு அது தன்பாட்டில் போகுது. சரியா, ஒரு வழியாக போய் தேடி பிடிச்சி அடித்து பிடிச்சி போடுறோங்கிறது இதுதாங்க. தேடி பிடிச்சி போகிறோம் பாருங்கள். தேடி பிடிச்சி அன்னதான மண்டபத்தை இந்த பாருங்கள், இது ஒரு தேர் வைக்கிற இடம். அன்னதான மண்டபத்தை அன்னதான மண்டபத்தை கண்டுபிடிச்சிட்டோம். நித்திய அன்னதான மண்டபம் நிலையம் அப்படின்னு எழுதிருந்துச்சு. எப்பயுமே அதில் அன்னதானம் போட்டுகிட்டே இருப்பாங்க போல இருக்குது. அதனால தான் பாருங்கள் லைன். அங்கே போய் பார்த்தா லைனை பார்க்க மாட்டீங்க. அதாவது இன்றைக்கி இந்த பூஜை தானே, காப்பு கட்டுறது தானே, சுமங்கலி விரதம். அப்போ சுமங்கலி விரதமா, இது என்ன பேர் மறந்துட்டேன்.
காய்ஸ் அடித்து பிடிச்சி போகிறேன்னா இதுதான். பாருங்க நான் எப்படி இருக்கிறேன்ட்டு. ஒரு வழியாக வெளியே இருந்து உள்ளுக்கு வந்துட்டோம். உள்ளுக்கு வந்தாலும் கேட் லாக்கு. எப்படி இருக்கு, எவ்வளோ சனங்கண்டு பாருங்க, நிறைய சனம். சரியா? ஆனால் ஒரு திருவிழா டைமுகளில் விசேஷ டைமுகளில் மட்டும் அன்னதானத்துக்கு போகக்கூடாது காய்ஸ். பாருங்கள் என் தலையெல்லாம் எப்படி இருக்குது, என்ன கோலத்தில் இருக்கேன். அப்படி இருந்தும் அன்னதானம் ஒரு வழியாக சாப்பிட்டுட்டோம். நான் அன்னதானம் சாப்பிட்றத காட்டையில் இங்கே வாரவங்க வாழை இலைகளையும் கொண்டாந்து கொடுங்க. ஏன்னா வாழை இவ்வளோ பேருக்கு அன்னதானங்கிறது வாழை இலை தட்டுப்பாடெலாம் வர்றது ஒரு யதார்த்தம் தான். அப்படி சாப்பிட்டு முடிஞ்சு நாங்கள் வந்து இருக்கிறதுக்கு பாருங்கள், மரங்களை சுற்றி சுற்றி இப்படி சீமந்தால சிவப்பு மஞ்சளுமா போட்டிருக்கோம். அந்த இடங்களில் உட்காந்து அப்படியே இயற்கை காற்று அப்படி வரும். நாங்களும் உட்காந்து சாப்பிட்ட களைப்பு போக கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். சரியா? ரெஸ்ட் எடுத்துகிட்டு எழும்பி திரும்பவும் வெயில் தான் அந்த பாருங்கள் கூடையை பிடிச்சிட்டு வீடியோ எடுக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டேன். சரியா? இப்போ நாங்கள் இந்த கோயிலை பற்றி பார்ப்போம். நான் சொன்னேன்ல உங்களுக்கு, இது 51 சக்தி பீடங்களில் 50வது சக்தி பீடம் அப்படின்னு சொல்லி நயினாதீவு நாகபூசணி அம்மன் ஆலயம் அப்படின்னு சொல்லி அதனுடைய வரலாறை பற்றி நாங்கள் பார்ப்போம். விஷ்ணுவோட சுதர்சன சக்கரத்தால் வெட்டப்பட்ட சதியின் அம்மாளாச்சியோட உடல் பாகங்கள் விழுந்த இடங்கள் தான் சக்தி பீடங்கள் ஆகும். சரியா? இதை பற்றி வேதவியாசர் எழுதிய தேவி பகவத் என்ற நூலில் 108 சக்தி பீடங்கள் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் சக்தி பீடங்கள் இருக்கும் இடம் தெளிவாக குறிப்பிடப்படாதனால குறிப்பிடப்படையில அதில். ஆனால் தந்திர சூடாமணி என்ற நூலில் சக்தி பீடங்கள் 51 பற்றியும் அதன் அமைவிடம் பற்றியும் தெளிவாக கூறப்பட்டிருக்குது. அப்படி கூறப்பட்டதில் 50வது சக்தி பீடமாக இலங்கையில் உள்ள நயினாதீவில் குறிப்பிடப்பட்டிருக்குது. அது எப்படின்னு சொன்னால் அங்கே தான் அம்மாவோட சகியிட சிலம்பு விழுந்ததாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த தெய்வீகமான இந்த இடத்துக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். அந்த சக்தி பீடத்துக்கு தான் வந்திருக்கோம். எல்லாம் வல்ல அம்மாளாச்சியுடைய நாகபூசணி அம்மனுடைய அருள் கிடைச்சதுக்கு நன்றி. நீங்களும் இந்த வீடியோ பார்த்து எல்லாம் வல்ல நாகபூசணி அம்மனுடைய திருவருளை பெற்று உய்யணும் அப்படின்னு சொல்லி அம்மாளாச்சி நானும் வேண்டிக் கொள்கிறேன். 51 சக்தி பீடங்களில் குறிப்பிட்டுள்ள 51 சக்தி பீடங்களில், அதாவது தந்திர சூடாமணி என்ற நூலில் குறிப்பிட்டுள்ள 51 சக்தி பீடங்களில் 50வதாக கருதப்படும் சிலம்பு விழுந்த இடத்தை தான் பார்க்குறேன். இங்கே பாருங்க, யாருன்னு பார்க்குறீங்களா? வாங்க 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 பாருங்க, நம்பால எப்படி இருக்கிறாருன்னு சொல்லி பாருங்க பாருங்க பாருங்க. இறைவனையையும் அம்மையையும் சுமந்தபடி யாரால இறைவனை சுமக்க முடியும்? ஒரு சிவபக்தனால தான் சுமக்க முடியும். அந்த சிவபக்தன் யார்? எழில் கொஞ்சம் இலங்கை வேந்தன் ராவணேஸ்வரன். பாருங்க காய்ஸ் எப்படி இருக்கிறான்னு சொல்லி மன்னன், எங்களுடைய மன்னனை பாருங்க. நாக புஷ்பகரணி அம்மாவையும் இறைவனையும் சுமந்தபடி அவர் ஈற்றிருக்கிற காட்சி மிக அழகாக இருக்குது. மெய்சில் இருக்குது. ரொம்ப ரொம்ப பார்க்க கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. எப்படி வார்த்தைகளே இல்லை அப்படின்னு சொல்லணும். இலங்கை வேந்தனின் பக்தி அது ஒரு சிவபக்தனால தான் முடியும் இறைவனை சுமக்கிறதுக்கு அப்படிங்கிறதுக்கான இது எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் அவ்வளோ அழகான இலங்கை மன்னன் எழில் கொஞ்சும் இலங்கை மாவேந்தன். சரியா? இறைவனையும் நாக புஷ்பகரணி அம்மாவையும் சுமந்த காட்சியை நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க. அது மிக அழகாக இருக்குது. மண்டபங்கள் அங்கே எல்லாமே மிக அழகாக இருக்குது. இந்த தரிசனம் காண்றதுக்காக எங்களுக்கு அழைப்பு தந்த நாகபூசணி அம்மனுக்கு என்னுடைய தலை வணங்கி நான் நன்றி சொல்கிறேன் என்னுடைய இறைவிக்கு. அண்டு நீங்களும் இதை பாருங்கள். கோபுரங்கள் இதெல்லாம் உள் வளாகம். உள் வளாகத்தை தான் நான் இப்போ உங்களுக்கு எடுத்து போடுறேன். வெளியே நாம் போன உடனே வெளியே இருந்து எப்படி இந்த கோயிலுடைய அமைப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த பெயிண்டிங், அந்த வர்ணனை இந்த கோயிலில் மிக சிறப்பு மிக்கதாக இருக்குது காய்ஸ். தூரத்துலேருந்து பார்க்கும்போதும் அப்படியே பாருங்கள். நோட்டீஸ் பலகை போர்டு பாருங்கள். நயினாதீவு ஸ்ரீ நாகபூசணி அம்மன் கோயில் முக்கிய அறிவித்தல்கள், அறிவிப்பு பலகை இது. சரியா? தூரமாக இருந்து பார்க்கும்போதும் கூட அந்த கோபுரம் கோயில் கொஞ்சம் அழகும் அதனுடைய வர்ணனையும் அப்படியே ஈர்க்குது. இந்த பெயிண்டிங் ஒரு மனதுக்கு சாந்தத்தை கொடுக்குது, அமைதி நிலையை அடைய வைக்குது. மிக அழகான வேலைப்பாடுகள், வர்ணனைகள், சிற்பக்கலைகளை கொண்ட கோயிலாக இந்த நாகபூசணி அம்மன், நயினாதீவு நாகபூசணி அம்மன் ஆலயம் இருக்குது. பக்த அடியார்கள் எல்லாருமே இறைவியை தரிசனம் செய்து, இறைவனை இறைவியும் தரிசனம் செய்து எல்லாரும் வந்து வெளியே இருக்கிற காட்சிகளை பார்க்குறீங்க. நாங்கள் தரிசனம் முடிஞ்சு பூசை முடிஞ்சு வெளியே பக்கம் எடுக்கிறதால கோயில் கதவு சாத்தப்பட்டிருக்குது, நடை சாத்தப்பட்டிருக்குது. சரியா? ஆனால் கோபுர வாசல் வெளியே கதவு திறந்து தான் இருக்கும், திறந்து தான் இருக்குது. இது கோயில் முன்பக்கம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி மிக அழகாக இருக்குது. எல்லாரும் நின்று ஃபோட்டோஸ் இதெல்லாம் எடுத்துக்கிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. இது தேர் இருக்கிற இடம். இதுதான் ராஜகோபுர மண்டபம். சரியா? ராஜகோபுர மண்டபம். அதுக்கு பக்கத்தில் பெரிய ஒரு நந்தி இருக்குது, பார்ப்பீங்க பாருங்கள். இப்போ வரும் ராஜகோபுர மண்டபம் இது. இதுக்குள்ளே நிறைய பேர் எல்லாம் தரிசனம் முடிஞ்சிட்டு வந்து எல்லாரும் இளைப்பாறுறாங்க. அதான் அந்த இடத்துக்கு போன உடனேயே அவ்வளவு ஒரு குளு குளு குளுன்னு ஏசி என்ன தோற்று போயிடும் அப்படி இருக்குது. அந்த மர நிழல்களில் இருக்கேன் அப்படி தான் இருக்குது, இப்படி இருக்குது பாருங்கள். எத்தனை ஆயிரம் மக்கள் பக்த அடியார்கள் இவ்வளோ பேர் வந்து உட்காந்துருக்குறாங்கன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவ்வளோ சொன்னாங்க அவ்வளோ சொன்னாங்க. இன்றைக்கு ஒரு விசேஷ நாள் இல்லையா, அதனால் இன்னும் ஆடி வெள்ளி, அது மட்டும் இல்லாமல் என்னது சுமங்கலி விரதம், சுமங்கலி விரத காப்பு. சரியா? அதனால் அப்படியே கண்கொள்ளா காட்சி. எத்தனையோ ஆயிரக்கணக்கான சுமங்கலிகள் இருந்து விளக்கேற்றி அம்மைக்கு பூசை செய்கிற அந்த காட்சி இருக்கே, அளப்பெரிய காட்சி. அதை காண கோடி கண் பத்தாது. அந்த காட்சியை உங்களுக்கு நான் தர முடியலை, நான் சொல்கிறேன். அவ்வளோ ஒரு பெரிய விளக்கு பூசை. அதுக்கு பிறகு எல்லாரும் அமர்ந்து ஓய்வு எடுத்துகிட்டு இருக்காங்க. பாருங்கள் நந்தி பகவான் எப்படி இருக்கிறாருன்னு சொல்லி. சரியா? அம்மனுடைய ஆலயத்தில் ஒரு நந்தி பகவான், நந்தி இருக்குது முன்னுக்குன்னா இதுதான் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். பாருங்கள் அந்த நந்திக்கு எவ்வளோ பெருசுன்னு. இங்கே இறைவன் இறைவி இரண்டு பேருமே சேர்ந்த மாதிரி தான். ஏன்னு கேட்டால் அவர் தான் அந்த கோபத்தில் தூக்கி வச்சு நடனம் ஆடிக்கிட்டு இருப்பார். வேதனை தாங்க இல்லாமல் சுதர்சன சக்கரத்தால் மகாவிஷ்ணு அதை வெட்டுவார். அந்த அம்மையோட உடற்பாகங்கள் விழுந்த இடம்தான் அந்த இது. அது அன்பின் வெளிப்பாடு. இந்த கோயில் ஒரு அன்பின் வெளிப்பாடு. அதனால் இங்கே இறைவனும் இருக்கிறாங்க, இறைவியும் இருக்கிறாங்க. சரியா பாருங்கள், மேற்கூரைகள் எவ்வளோ அழகாக வேலைப்பாடுகளோடு இருக்குது. மிக அழகான வேலைப்பாடுகள். எவ்வளோ பக்த அடியார்கள் உட்காந்துருக்காங்கன்னு பாருங்கள். முன்புறம் பாருங்கள், ராஜகோபுர மண்டபத்திலிருந்து பார்த்தா கோயிலுடைய அமைப்பு இப்படி தான் இருக்குது. மிக அழகாக இருக்குது. என்னுடைய சின்ன கேமராவில் எவ்வளோ உங்களுக்கு காட்ட முடியுமோ நான் அவ்வளோ காட்டியிருக்கேன். இது பத்தாது, ஆனால் உண்மையிலே பார்க்கும்போது கோடி கண்கள் வேணும் போல இருக்குது, அப்படி இருக்குது. அங்கே போன உடனே மனதினுடைய இனிமை இருக்குல்ல, அப்பாப்பா அதை சொல்லவே முடியலை, அவ்வளோ அழகாக இருக்குது. எல்லாம் முடிய நாங்கள் வெளியே வந்துட்டோம். இந்த பாருங்கள், இந்த பஸ் இருக்குது. இதுதான் நாகவிகாரைக்கும் நாகபூசணி அம்மன் ஆலயத்துக்கும் தரையூடாக வர டூரிஸ்ட் பஸ் மாதிரி வெள்ளைக்காரங்கெல்லாம் வந்து போவாங்க. நாங்களுமே வரலாம். இது 200, 300 ரூபா, 350 ரூபா, 500 ரூபாய்க்குள்ள தான் டிக்கெட் வரும்னு நினைக்கிறேன். மிக அழகான ஒரு தொடர். சரியா, நீங்கள் இப்படியும் போய் வரலாம். ஏன்னா நாகவிகாரையும் நாகபூசணி அம்மனும் பக்கம் பக்கம்தான் இருக்குது. அது தற்சமயம் இப்போ உருவாக்கப்பட்டிருந்தாலும் மிக அழகான ஒரு இடம்தான். ஓகே, இப்போ அம்மனுடைய எல்லாம் வல்ல இறைவன் இறைவியுடைய தரிசனத்தை பெற்றுக்கொண்டு நாங்கள் எல்லாம் வீடு திரும்புகிறோம். மிக அருமையான நாளாக இது அமைஞ்சுது. என்னுடைய வீடியோவாக பார்த்து ரசிக்கிற உங்களுக்கும் எல்லாம் வல்ல நாகபூசணி அம்மனுடைய அருள் கிடைக்கணும் அப்படின்னு இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். காய்ஸ், என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த மாதிரி வீடியோக்களுக்கு தொடர்ந்து என்னோடய பதிவில் இருங்க.